காசை மிச்சம் பிடிச்சி வச்சு என்னதான் பண்ண போறீங்க? பேங்க் அக்கௌண்ட்ல போடுவீங்க, நகை வாங்கி போடுவீங்க, மாட்டிப்பீங்க, எல்லாம் ஓகே. மண்ணுக்குள்ள போறதுக்கு எவ்வளவுதான் சேர்த்து வைக்க போறீங்க? ஏன்னா நீங்க எல்லாரும் பேசும்போது உங்களோட உள்ள இருக்கிற கூடிய ஆசை எல்லாத்தையுமே சப்ரஸ் பண்ணிட்டு எங்களையும் அதை பண்ணுன்றீங்க. திருப்பி நாங்களும் இதே ரிப்பிடேட்டிவ் ப்ராசஸ்ல நான் இருந்து நானும் கஷ்டப்பட்டு நானும் என்னோட ஆசைகள் எல்லாம் வச்சுட்டு நான் என்ன என்னோட பிள்ளைங்களுக்கு நான் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க. திருப்பி அவங்க லக்ஸரியான ஒரு லைஃப் வாழும்போது அதான் எனக்கு எல்லாமே இருக்கேன்னு லெத்தாஜிக்கான லைஃப் தான் நான் வந்து அவங்களுக்காக கொடுக்க போறேன்.
ஏம்மா நீ வேலைக்கு போற, நீ பேசுற.
அவங்களுக்கு என்ன ஒரு பழக்க வழக்கம் பண்ண போறேன்னு தெரியல.
என் மருமவ வேலைக்கு போல நான் பேசுறேன். ஏன் பேசுறேன்னா அவளுக்கு வெளி உலகமே என்னன்னு தெரியாத வீட்டு உள்ள உக்காந்து இருக்கிறா. அதை சொல்லி கொடுக்கத்தாமா இங்க வந்துக்கிறேன் நானு.
அந்த வாயில்லாத பூச்சி உங்ககிட்ட எப்படி வந்து சமாளிக்கிறாங்க அப்படின்னு எனக்கு தெரியல.
பேசுற உங்க வாயில அந்த பூச்சிங்க உக்காந்து இருக்குது.
அப்படி நீங்க சொல்லாதீங்க.
வாய்க்கிற பூச்சி நான் பேசுறேன்.
அப்படி அப்படி நீங்க சொல்லக்கூடாது. எந்த ஒரு இடத்துலயும் நான் என்னோட மாமியாரை வந்து கீழே இறக்கி பேசல. ஆனா நீங்க ஒரு ஐம்பது ரூபாய் நெயில் பாலிஷ்க்கு அவங்கள அவ்வளோ கிரிட்டிசைஸ் பண்றீங்க.
ஒரு பாக்ஸே ஆர்டர் பண்றாங்கம்மா. ஏன்னா அறுநூறுபா முந்நூறுரூபான்னு எடுத்து ஆர்டர் பண்ணுவாங்க.
அதை தான் கேக்குறேன், ஒரு ஆறுநூறு ரூபாய் முந்நூறு ரூபாயில நீங்க என்ன கோட்டை கட்ட போறீங்க?
ஆச்சா, அது எப்படி வருது? அந்த காசு எப்படி வருது? அவ வேலைக்கு போட்டுல வீட்டுல உட்கார்றா.
அப்போ வேலைக்கு போய் தனியா இண்டிபெண்டன்ட் உமன் என்ன வேணா செலவு பண்ணலாம். தன்னோட ஹஸ்பண்டை சார்ந்து இருக்கிற ஒரு பொண்ணு எந்த ஒரு செலவும் பண்ணக்கூடாதா? என்ன பேசுறீங்க?
மாமியாருங்க சொல்லி கொடுக்கறது தப்பா?
உங்களோட பையனுக்கு சொல்லி கொடுத்து வளங்க. உங்களோட மருமகளை வந்துட்டு நீங்க இது வாங்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது.
அப்ப அவ யாரு? எங்களை நம்பித்தானே வந்தா. அப்ப அவ எங்க வீட்டு மருமக இல்லையா? அவளுக்கு வேற செப்பரேட்டா சொல்லணும், பையனுக்கு வேற செப்பரேட்டா வேற சொல்லணுமா சார்?
ஏங்க நீங்க வந்து ஐம்பது ரூபாய்க்கு வாங்கியும் கொடுக்க மாட்டீங்க. ஐம்பது ரூபாய்க்கு ஏன் வாங்குறேன்னு கேக்குறீங்க. தனியா அவ சம்பாரிச்சு அந்த ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினா அதையும் கிரிட்டிசைஸ் பண்றீங்கன்னா இது ரொம்ப தப்புங்க.
அப்படியெல்லாம் இல்ல. உங்க பையனுக்கு நீங்க சொல்லி வரலன்றீங்களே, நீ சொல்லி கொடு. நான் அதுக்கு தானேம்மா நீங்க பொண்டாட்டியாக்குறீங்க.
ஏங்க முப்பது வருஷம் வளர்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க.
ஆ
பொண்டாட்டி வந்து சொல்லணும்னா முப்பது வருஷம் வளர்த்த நீங்க ஏன் சொல்லக்கூடாது?
அம்மா, நாங்க முப்பது வருஷம் வளர்த்து உங்ககிட்ட கொடுத்துட்டா அதுக்கு மேல நீங்க தான் அதை கேரா பாத்துக்கிறீங்க.
அப்ப நீங்க தலையிடக்கூடாது.
என்னது
முப்பது வருஷம் வளர்த்து கொடுத்து நீ பாத்துக்கோன்னு சொல்லிட்டீங்கன்னா நீங்க தலையிடக்கூடாது.
அது எப்படி தலை எடுக்கணும்? பேச்சுலர்ஸா?
சார், இவ இவங்க சிக்கனோன்னு எதை சொல்கிறாங்கன்னா, ஹஸ்பண்ட் கிட்ட எடுத்துக்கிற உரிமைகளை சிக்கணும்னு சொல்கிறாங்க சார். அதுதான் இங்கே பிரச்சனையே. இப்போ எங்கள் அப்பா வீட்டில் இருக்கும்போது எனக்கு வந்து இந்த மாதிரி லாங் இயரிங்ஸ், இந்த மாதிரி செட்டு போடுறது ரொம்ப பிடிக்கும். கல்யாணத்துக்கு முன்னாடி என்கிட்ட முப்பது நாற்பது செட் இருந்தது. ஆஃப்டர் மேரேஜ் ஒரே ஒரு செட்டு வாங்கணும்னா கூட அதோட ப்ரைஸ் டேக்கை பார்த்து நான் பயப்படுவேன். காரணம் என்னன்னா, வீட்டுக்கு போனேன்னா இந்த ஐநூறுரூபாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீ சேர்த்து வச்சேன்னா பவுன்லேயே வாங்கலாம்ல, எதுக்கு இந்த செட்டுன்னு கேட்பாங்க. அதே மாதிரி இப்போ நான் வெளியில் போகிறேன், நடந்து போயிட்டு இருக்கேன், ஒர்க் முடிச்சுட்டு வரேன்னு வச்சுக்கோங்களேன், செம்ம டயர்டில் இருப்பேன் சார். அப்போ ஒரு ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் கடையோ இல்லை ஒரு பிரியாணி சென்டரையோ நான் கிராஸ் பண்ணும்போது அந்த வாசனை வந்து என்னை ஈர்க்கும். பட் அந்த வாசனை என்னை ஈர்த்தாலும் மண்டைக்குள்ளே என்ன ஓடும்னா, வீட்டில் சாம்பார் சாதம் ரெடியாக இருக்குது, நம்ம வந்து அவசரப்பட்டு அங்கே பிரியாணின்னு நம்ம போனோம்னா, வீட்டில் போனோன்னா கேள்வி என்னவா இருக்கும்னா, இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்துலையும் நீ பொறுப்பு இல்லாமல் உன் புருஷன்கிட்ட கேட்டு கேட்டு பண்ணேன்னு வச்சுக்கோ, நாளை பின்ன நடு ரோட்டில் தான் நிற்கணும். இந்த கேள்வி எத்தனை மருமக ஃபேஸ் பண்ணியிருக்காங்கன்னு கேளுங்க சார். என்னோட கணவன் கிட்ட நான் எடுத்துக்கக்கூடிய அடிப்படை உரிமைகளை, அடிப்படை தேவைகளை இவங்க வந்து அனாவசிய செலவுல எப்படி சேர்க்குறாங்க?